பண்டிகை வேற வருது, பொண்டாட்டி வேற அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அந்த பாட்டி வீட்டில் இருக்க பிரியாணி கூட வாசம் தூக்குது, நம்ம வீட்டில் பிரியாணி போடறதுக்கு ஆள் இல்லை. வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு ஆடு கொடுத்தேன், அது யாரையும் காணும். வேலைக்கு ஆள் இல்லைன்னு போட்டிருக்கேன், யாராவது வாராங்களான்னு பார்ப்போம்.
என்னால இடையும் கூடிய கண்டுபிடிச்சிட்டேன். அஞ்சாவது குறுக்கு தருங்கல்ல.
இங்கே இருக்கதே ஒருத்தர் தானப்பா டேரக்டா.
அட்டேங்க அப்பா, இன்டர்வியூக்கு நிறைய பேர் வந்திருக்கீங்க போலயே. எப்பப்போ இன்டர்வியூ எல்லாம் கேர்ள்ஸாக இருக்குங்க. அதனால இன்டர்வியூக்கு நம்ம கொஞ்சம் பர்சனாலிட்டியாக கொண்டு போவோம், இல்லை அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும்.
கால்டுவெல் வீட்டில இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கான், எப்போ எப்போன்னு.
அதை நான் சொல்லிட்டேன். இப்போ போனாதான் நம்மளுக்கு வேலை கிடைக்கும். ஐயா எங்க போனாரு? உள்ள இருக்காங்க.
ஏ யாரே?
வாங்க, வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஏ அப்பா, மத்திய பிரதேசத்தை வளர்த்து போட்டிருக்காரு.
ஏ நல்லா இருக்கேன். யார் நீ?
ஏ நீங்க தானே பேப்பர்ல விளம்பரம் போட்டியே வேலைக்காரன் தேவைன்ட்டு.
ஆமா, சமயக்காரனா?
சமையக்காரன் தான் வந்திருக்கேன். ஆமா,
கையில கரண்டி இல்லாம பவுடரோட வந்திருக்க,
பாட்டியம்மா கொண்டு வருவா இப்போ.
பாட்டியம்மா கொண்டு வருவாங்களா?
ஆமா,
சரி, உனக்கு சமையல்லாம் தெரியுமா?
ஆ சொல்லுங்க. சூப்பரா செய்வேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், உன் பேர் என்ன?
ஆ, என் பேரா இடிதாங்கி.
ஆ, இடிதாங்கியா?
ஆமா, எங்க அப்பா தான், வேற யாரும் இருப்பா.
உனக்கு எவ்வளோ அந்த பேர் வச்சது? சரி, அப்ப அவர் பேர் என்னது?
அவர் தான் வேற தாங்கி இடி.
இடியா?
ஆமா, ஆ
ஏழை இந்த பேர்லாம் சரிப்பட்டாருது, நீ போ,
பேர் சரி விட்டாரு. வேலை கிடையாதா?
நீ போ.
யாருக்காதான் வேலை இருக்கு போல. போச்சு போ.
இல்லைங்க வா.
நான் வந்துட்டேன் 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 வந்துட்டேன். அட்டே எங்க அப்பா, எனக்கு வேலை.
இல்ல நீ போ.
லூசு பயிலா இருப்போம் போல.
ஏங்க வா.
வேலை தருவில தரமாட்டீங்களா?
நான் போனா போகணும், வானா வரணும்.
போனா போகணும். இல்லை டைலாக் நல்லா சொல்லுதாவல, யூடியூப்ல பார்த்துட்டா நினைக்கிறேன்.
ஆல்ரெடி பார்த்துருப்பாவளா இருக்கும்.
தாயி இதை வச்சுதாம்மா அஞ்சாறு பொழப்பு ஓடுது. மண்ணா சொல்லுங்க.
வானா வரணும்.
வந்துட்டேன். டைலாக் சொல்லிட்டேன், அடுத்து சொல்லு.
அதனால உன் பேரு
இவன் சொல்லுவாள் என்ன பேரு? பேவாசி. போவாசா போவாசி.
போவாஸ். ஆ, போவாசு.
போவாசி.
சரி, அந்த பாட்டி வீட்டில இருந்து பிரியாணி வாசம் அடிச்சுட்டே இருக்கு.
ஆ சொல்லுங்க. அப்படியா?
அந்த பாட்டி வீட்டில் போய் தூக்கிட்டு வராம நீயே சமைச்சு ஒரு பிரியாணி கொண்டு வா.
ஆ, ஜெயகர்னா நம்மளுக்கும் பிரியாணி தான் வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். என்ன முடிச்சோன்ன பிரியாணியா? ஐயா பிரியாணி.
நான் கேட்டேன்.
பாட்டியம்மா, நம்ம வீடு எங்க பக்கத்துல இருக்கா தூரத்துல இருக்கா? பிரியாணிக்கு நான் எங்கப்பா போவேன்? படுவார் ராஸ்கோல். ஆமா, இருக்கு இருக்கு இருக்கு. ஆ முதல்ல ரெடி ஆயிட்டு ரெடி ஆயிட்டு.
ரெடி ஆயிட்டா?
ஆமா. ஏ அப்பா,
எல்லாம் சொமாட்டோ ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணியிருந்தா கூட நேரத்துக்கு வந்திருக்காத.
ஏ அவன் கிடக்கான். அவன் நம்ம தமிழ்நாட்டு எவ்வளோ ஸ்பீடாக இருப்போம்.
எவ்வளோ ஸ்பீடாக இருப்ப?
ஆமா இருக்கும் இருக்கும். ஒன்று பாருங்க, எடைகுடலாம் அங்கங்கே தேடி பார்த்தேன்.
ஆ, ஏன்
ஆமா, ஐயா வீட்லேயும் போய் தேடி பார்த்தேன்.
தேடி பார்த்தியா?
அந்த பாட்டி அம்மா வீட்லேயும் போய் தேடி பார்த்துட்டேன்னு வச்சுக்கிடுங்களேன்.
காலி பண்ணி வச்சிருப்பாவ.
சர்ச்சுக்குள்ளேயும் போய் பார்த்தேன்.
சர்ச்சுக்குள்ளையா?
ஆமா, கடைசியில ஜெயகரனை வீட்டுல இருக்கிற அடிபடுவாள நீ, இனிமேல் அடிபடுவானே, பெரிய அடிதான் வச்சுக்கோ.
ஆ ஏய்
முதலாளி
உன்ட்ட இதை ஏன்டா கேட்டது?
நீங்க தானே பெரிய அடி தனியா சொல்லி
நான் சாப்பிடறதுக்கு பிரியாணி கேட்டேன்.
சாப்பிடுக்கா.
என்னடா நீ, உனக்கு அறிவே இல்லை, போங்க.
நானும் போகணுமா முதல்ல? அப்படி மட்டும் சொல்லாங்க முதலாளி, முதல்ல எப்படி சொல்லாங்க முதலாளி.
நீ இப்படி பண்ணுதான்னு தாண்டா ஒட்டி, நீ இப்படி பண்ணுதான்னு தாண்டா ஒட்டிக்கோ கொட்டிக்கோவே மாத்திட்டு வந்திருக்கேன்.
நானும் இழுத்துடலான்னு பார்த்தா வரமாட்டாக்க. அப்படியா? வார ஒரு நாள் இழுத்து விடல முதலாளி, அப்படி சொல்லாங்க முதலாளி.
சரி சரி, நான் உள்ள இருக்கேன், யாராவது வாராங்களான்னு பாரு.
வேலைக்கு என்னச்சு வந்து என்ன செய்யணும்? இவன் டைலாக் அவங்க சொல்லுவாங்க பாரு, உனக்கே மறந்துட்டல.
மொத அவன் பேப்பர் வர்றது பாரியா,
அதான் ஆடி கொரட்டை அம்மாசி கொரட்டை ப்ரோக்ராம் வரக்கூடாது எங்க சொன்னீங்க. இல்லை நீ வேற டைமிங்ல லேட்டாக வந்துட்டு பேப்பரும் நோப்பறான். பேப்பர் சைஸுக்கு இருக்கியா நீ? பிடியும் பேப்பர் படியும், உள்ள போகலாம். சீனே முடியல, உள்ள போறாரு இவரு.
பேப்பர் வரும் வரும்னு பார்த்தா வரவே இல்லை. நான் என்ன,
தமிழே தத்தளிக்கு இங்கிலீஷ் பீச்சு.
ஏய் நான் பேப்பரு இங்கிலீஷ் பேப்பரை டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல வாசிப்பேன் பாக்குறியா?
ஆ அப்படி சொல்லு.
எங்க பாரு, இடையங்குடிக்கு
எங்க இடையங்குடிக்கு
மாவட்ட கலெக்டர் வருகை.
மாவட்டையா முதலாளி?
ஆ
அது மாவட்ட கலெக்டர். நல்ல மாவாட்டு ஒரு கலெக்டர் வந்து இருக்கு.
ஓ, மாவட்ட கலெக்டரா?
ஆமா, எல்லாரும் அரிசியும் உளுந்து எடுத்து வச்சிட போறாங்க. ஆமா, மாவாட்டுவார் மாவாட்டுவார்.
சரி சரி. எங்க பாரு, வீட்டு மனைவிகள் விற்கப்படும்.
என்ன வீட்டு மனை? ஏ அப்ப நல்ல போட பாப்போம். வீட்டு மனைகள் சொல்லிட்டலாம், அப்புறம் என்ன வீட்டு மனைவி சொல்லி அடுத்த டைலாக். வீட்டு மனைகள் மலையாளி.
அப்படியா?
ஆமா,
இதுக்கு மேல இவன் முன்னாடி வாசனா நம்ம மானத்தை வாங்கிடுவான், இல்ல அவங்க அதுக்கு முன்னாடி டைலாக் சொல்லிடுவாங்க. அதனால நான் போயிருந்தேன் உள்ள.
Close your door. மலையாளி உள்ள இருக்க, உள்ள இருக்கு, உள்ள இருக்கு. ஐயோ என்ன செய்யல அடுத்த வாழ.
ஏ யாராவது வந்தானா பாத்துக்க அவனை உள்ள விட்டுறாத.
ஆ பாக்க பாக்க என்னத்த செய்ய, யார் வருவா இப்போ? காலிங் பெல் வேற, கதவு தட்டுதாவோ காலிங் பெல் தட்டுதாவோ.
எப்பா ஒரே வெயில். டொனேஷன் பிரிக்க போனால் ஒருத்தனும் டொனேஷன் தர மாட்டேங்கான். சுற்றி கூலிங் சீட்டை போட்டு ஒரு செட்டை போட்டலான்னு பார்த்தா சே பூரா 1 லட்சம் 2 லட்சம் சும்மா சில்லற காசை போடுதான்ல.
என்ன ஸ்ப்ரிங்கு மட்டும் அங்கங்கேயும் போயிட்டு வரான்.
நம்ம அண்ணாச்சி வீட்டுக்கு போவோம், ஒரு 2 கோடி 3 கோடி அண்ணா டொனேஷன் தேரும்.
இல்ல இதுல சீட்டு போட உனக்கு 2 கோடியால ஒன்னியெல்லாம் வச்சுக்கிட்டு சிஎஸ்சில தானே இருக்கா.
போவோம். அண்ணாச்சே அண்ணாச்சே, ஏ
வா முன்னாடி வா. ஒன்னியெல்லாம் அண்ணாச்சா
ஏல ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
அது நம்ம கோயில் குட்டியார்ல உள்ள.
அப்படியா?
ஏ அது நம்ம கோயில் குட்டி.
ரேக்லாண்டன மைக் இன்னைக்கு அவ்வளோதான் நினைக்கிறேன்.
நீ அந்த பேக்கை இறக்கி உனக்கு மனசு இல்லையோ?
ஓ அது
அண்ணாச்சி யார் இவன்?
ஏ உள்ள வாங்கய்யா.
ஏப்பா நீ கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா.
ஆமாம்மா. ஏன் இது துவச்சு 2 வாரம் ஆச்சு, எனக்கே கப்பு தாங்க முடியல.
தப்பு, அது 10 ப்ரோக்ராம் முன்னாடி துவச்சது.
அண்ணாச்சி யார் இவன் புதுசா இருக்கான்?
அது ஒன்றும் இல்லை, புதுசாக வேலைக்கு சேர்த்துருக்கேன்.
எப்பா கொஞ்சம் உடனே கொண்டிருப்பான்.
ஆமா, இல்லாட்டாலும் கொண்டா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும்,
சரி சரி வந்த கதையை கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஒன்றும் இந்த காம்பவுண்ட் ஃபுல்லா
ஆ
ஆ
அடைச்சி ஒரு ஷர்ட்டு போட போகிறோம்.
அப்படியா?
ஓ செட்டு போட போறியா?
போடுங்க, நல்ல விஷயம் தானே.
அது ஒன்றும் இல்லை, எல்லாரும் சும்மா 1 லட்சம் 2 லட்சம்னு சின்ன அமௌண்ட் டொனேஷன் தராவ.
1 லட்சம் உனக்கு சின்னது இல்ல, 5 பைசா எங்களுக்கு போதும்ல நாய.
அதான் நீங்கள் பெரிய பணியாரலா, நீ பெரிய பணியாரலா.
ஆ சரி.
அதான் ஒரு ஒரு
ஆமா ஆமா, செயின்லாம் போட்டிருக்காரு, பெரிய பண்ணையார் தான்.
ஆ
2-3 கோடி டொனேஷனு.
இது போட கோடியால.
2
ஆமாம், பெரிய கல்வெட்டில் பதிச்சிரும் உங்கள் பேரை.
அவரே தெருக்கோடியில் இருக்காரு, 2 கோடியா பாடும்.
சரி. ஏ அப்போ வந்தவங்கள உள்ள கூட்டு உட்கார வச்சு உபசரி.
ஆ ஆ ஓ ஓபசரிங்கம்மா.
யார்ட்டு இவன்டே தனியாக விட்டு போறியே?
ஆமா, நான்
ஒன்றும் செய்ய மாட்டேன், உட்காருங்க. ஐயோ கோயில் குட்டியார நான் என்ன அப்படி செய்வேன், உட்காருங்க.
உள்ள போய் செக் எடுத்துட்டு வரேன்.
ஆ செக் எடுத்துட்டு வாங்க. ஆமாம், வேபூசி செக் ஆட்டினார்ல, அந்த செக் எடுத்துட்டு வருவார். செக் ஆட்டுதாவலாம் செக்.
இவன் தனியாக விட்டு போயிட்டாரே,
எல்லாம் உட்கார்றேன், உட்காரு. என்னத்தையாச்சும் கொடுக்க சொல்றாரு.
என்ன பண்ணதான்?
போன ப்ரோக்ராமுக்கு வேண்டது நார்து பரவாயில்ல.
ஏல ஏல ஏல
தா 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 கேட்ச் உள்ள
ஏல ஏல எங்க அடிக்க?
ஏய் ஏய்
ஏழு
பிள்ளை காட்டு.
ஏய்
எங்க ஓனர் எப்படி அழகா கேட்ச் பிடிக்காரு பாருல. நீ
ஏய் ஏடா பண்ணிட்டு இருக்க?
அண்ணாச்சி பிஸ்கரை கொண்டு மண்டையை உடைக்க பார்க்கான்.
கேட்ச் பிடிக்க தெரியல அவனுக்கு.
ஏய் என்னடா வீட்டுக்கு வந்தாங்க?
இந்த மண்டையை உடைக்க முடியுமா? ஸ்பிரிங்க மண்டைய?
ஏய் வீட்டுக்கு வந்தாங்க இப்படியாடா பண்றது?
முதல்ல நீங்க தானே சொன்னி ஏதாச்சும் குடு, பிஸ்கோத்த குடுன்ட்டு.
சரி சரி, இவன் முதல்ல இவன் இருந்து தப்பிச்சா போதும், வந்த வேலையை
ஏய் அதெல்லாம்
நீனாச்சும் தின்னையா இல்ல நீனாச்சும் தின்ன?
பார்க்கும்.
அவன் பிடிக்க மாட்டான்.
சரி.
சரி ஒரு 2 கோடி எழுதிட்டுமா அண்ணாச்சி?
இல்லை நீங்க சர்ச்சுக்கு போங்க, நான் இல்லை அங்கே வந்து எழுதிக்கிறேன், செக்கு அங்கே வந்து கொடுத்துருந்தேன்.
எழுதிரும். செக்கா
இல்ல பவுன்ஸ் ஆகும்ல.
என்ன?
இல்ல இங்கிலாந்துக்காரனும் ரொம்ப பவுன்ஸ் போடுதான் இங்க ஆர்ச்சரு.
ஆ அவன் போடுவான், அதான் அங்கே போய் எழுதிடுவான்.
எழுதிட்டுமா அப்படின்னா நோட்டில்?
பாடத்தை மறந்துட்டான் பாருங்க.
இல்ல மறக்கல.
அண்ணாச்சி நம்ம ஐரோலு இந்த வாரம் 2வது பாடம் வாசிச்சோன்னாப்புல.
நீதான் நம்ம ஐயாவா?
என்னையா
ஆமாம், 2வது பாடம்னோடனே 3ஆம் மணி அடிச்சோன்னே வரக்கூடாது, மொதல் மணி அடிக்கும்னு வந்துடணும்.
தா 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 எல்லாம் என்ன தின்னுட்டேன்.
பின்னையா
எல்லாம் போவாசே.
கையை கடிச்சு போடாயில முதலாளி.
எனக்கு ஒரு குழந்தையா தானே இருக்கு,
ஆ ஆமா, ஒரு குழந்தையா தான். எதுக்கு ரெண்டு குழந்தையா?
இது என்ன ரெண்டு குழந்தையான்னு போட்டிருக்கு?
முதலாளி அவர் ரெண்டு கொரிந்தியர்.
ஆ
ஐயா இவங்கிட்ட போய் கொடுத்திய பாருங்க, ரெண்டு கொரிந்தியர். அது கொழுந்தியா, ஒரு கொழுந்தியாலே உங்களுக்கு வாவரு.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
நான் போன வாரம் இந்த மல்லிகாவை வாஸ்தனே.
மல்லிகாக்காவை
ஆமா.
அது மல்கியா முதலாளி.
ஓ சரி சரி
மல்லிகாக்கா நல்லா வந்துருவாங்க யாராச்சும். உட்காருங்க ஒரு வார்த்தை.
சரி. இங்க பாரு, நீ என்ன அப்படி பிஸ்கட்டை தூக்கி போட்டு விளாடுத?
ஆ நீங்க தானே முதலாளி சொன்னாங்க யார் வந்தாலும் நல்ல உபசரின்னு பிஸ்கோத்தை கொடுத்தா அவனுக்கு கேட்ச் பிடிக்க தெரியல.
ஏன் எதை கொடுத்தாலும் தட்டில் வச்சு கொடுக்கணும்.
ஓ அது வேறயா?
ஆமா,
இல்ல டைலாக்க தயவு செய்து சொல்லாயில சிப்ப மூடு.
எது கொடுத்தாலும் தட்டில் வச்சு உள்ள கூட்ட வச்சு உட்கார வச்சு அப்படி கொடுக்கணும்.
ஓ சரி, அப்படி சொல்லுதியே.
சரி, நான் அந்த வயக்காட்டுக்கு போறேன்.
ஆ சரி, வைக்காட்டுக்கு போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சரி, போய் போய் எடுத்துட்டு வா.
செருப்பு எம்மா எதை வச்சு கொடுத்தாலும் தட்டில் கொடுக்கணும். முதலாளி பூரா வேலை இல்லை ஆத்திரத்துக்கு பாவம் இல்லை. உன் செருப்பு கொஞ்சம் தா முதலாளி. செருப்பு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஏழு ஏழு ஏ கீழே போல.
ஆ என்ன போட்டாச்சு? ஆ நீங்க தானே சொன்னீங்க கீழே போட, அதான் டைரக்டா காலைல போட்டலாம்னு நினைச்சேன்.
ஏய் ஏ காலில் போடுத. ஏ உனக்கு அறிவே இல்லை, போடா வெளியே.
முதலாளி அப்படி இப்படி சொல்லிடாங்க முதலாளி, முதலாளி அப்படி சொல்லி
ஏய் போடா.
முதலாளி.
எதை வச்சும் தட்டில், எதுனாலும் தட்டில் வச்சு கொடுன்னா இது இல்லை.
ஆ
இப்போ யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு உள்ளே உட்கார வச்சு,
ஓ வீட்டுக்கு வந்த ஆளுக்கு. ஓ வீட்டுக்கு வந்த ஆளை உபசரிக்கணும் உள்ள.
உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு தட்டில் இந்த பிஸ்கோத்து இருக்குல்ல, தட்டில் வச்சு முடிஞ்சிட்டா?
ஓ அப்படி சொல்லு. பிஸ்கோத்தை தட்டில் வச்சு கொடுக்கணும். இல்லை பிஸ்கோத்து முடிஞ்சிச்சா? இருக்கு. ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
ஆ சரி
எப்பப்பா பையன் அப்படி சொல்லுங்க தெளிவா. இந்த டைலாக் மட்டும் வராத.
சரி, நான் வயக்காட்டு போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க. ஏ செருப்பு ஆட்டே போட்டு வரப்போ போய் எடுத்துட்டு வந்துரு. எப்ப
Ladies and gentlemen, ஐயா எப்ப ஐயா பின்னாடி இருந்து வாங்குற ஐயா ஐயா பின்னாடி கேமராமேன் பின்னாடி ஐயா எப்ப பெக்கரா இருக்கா?
சத்தத்தை காட்டு. பின்னாடியா? ஓ பின்னாடியா? ஏ அப்பா பின்னாடி கேமரா பண்ண நம்ம ஜபசன் தான்.
ஆனா இங்கிலீஷ் பேசான்னு பாக்கீங்களா? ஐயா நானும் பிஎஸ்சி நர்சிங்லாம் முடிச்சவது ஐயா. ஐயா ஆமா ஐயா, படிக்கிற காலத்துல ஒழுங்கா படிக்க, இல்லடா கடைசி இந்த நிலைமை தான் ஐயா. Ladies and gentlemen, ஆ
mister பெக்கர்ஜி, நிறைய பேர் கைத்தட்டுறைய பார்த்தா இவங்களுக்கும் அப்படிதான் வரும் போலையா?
ஆ இல்ல இல்ல நல்லா படிக்கிற பிள்ளை மாதிரி தான் தெரியுது.
இல்ல
ஆமா, படிக்கிற காலத்துல ஒழுங்கா படிக்க. ஆமா ஐயா
கொஞ்சம் ஐஸ் வைக்க மாதிரி இருக்கு. உங்க பிள்ளைய கூப்பிடுது, வாங்க.
வாங்க.
ம்
பண்டிகைக்கு ஐயா கூப்பிட்டாவே நடந்தே வாரேன், போய் சேர முடியல.
ஆ ஆ மிஸ்டர் பெக்கர்ஜி, ரெண்டு இலையே வேண்டாம்னு நினைக்கும், அது என்ன நாலு இலையே வச்சிருக்கிய?
ஆ அப்படியா?
ஆமா.
அதுவே இயற்கையை காப்போம்.
ஓ இயற்கை காப்போம்.
ஆமா, நம்ம ஊர் ஊரா போறோமா, ஒரே இடத்துல வளர்க்க முடியாது. அதை போற இடத்துல நட்டு நட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ ஓகோ கோ அப்படி.
ஆமா.
ஆமாஜி, அது என்ன முன்னாடி தொங்குது கழுத்துக்குள்ள?
ஆ ஐயா, டிஜிட்டல் இந்தியா ஹே, हमारा देश है, डिजिटल इंडिया है, नो मनी है, नो मनी पर्स है.
ஆ மோடி ஹே. ஆமா, பர்சும் காலி ஹே.
ஆமா ஹே, எல்லாம் டிஜிட்டல் இந்தியா ஹே.
கொஞ்சம் மிஸ்டர் பெக்கர்ஜி, இது என்ன அங்கங்க கிழிஞ்சிருக்கு? ஏன் அப்படி கொஞ்சம் இப்படி திரும்புங்க. அட்டேங்க அப்பா, உலக வரைபட்டமே தெரியுது.
ஐயா ஐயா எடுத்த புது ட்ரெஸ் பண்டிகைக்கு.
ஆ ஓ, பண்டிகை கையெடுத்து தந்தாவளோ?
ஆமா,
சரி, அது என்ன ரெண்டு அங்க தொங்கிட்டு கிடக்கு?
புது செருப்பு காலில் போட்டா தேஞ்சிரும்ல, அதான் கெட்டி தொங்க விட்டுருக்கேன்.
மிஸ்டர் பெக்கர்ஜி, அதுக்கு தான் நம்ம கேர்ள்ஸ்ல ஒரு ஐடியா வச்சிருக்காங்க. இந்த ஸ்டூல்ல ஏறி உட்காந்து இப்படி நடப்பாங்க பாத்தீங்களா?
என்னது? ஓ, அதுக்குதான் அதான் அது கட்ட மாதிரி இருக்குமே.
ஆமா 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 ஆமா, அதான் அதான்.
ஆமா
அதுக்கு பேர் என்ன, இசுக்கு இலுசுன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, கீல்ஸ் கீல்ஸ்.
இசுக்கு. கொஞ்சம் மேலே வாங்க, உள்ள வாங்க பெக்கர். ஆ ஏங்க அப்படி சொல்லாதங்களே, வாங்க.
ஐயா, எனக்கு உள்ள அதெல்லாம் பழக்கம் இல்ல. அப்படியாங்க சர்பத்து தருவீங்களா?
ஆமாங்க. ஆ சர்பத்து கூலா இருக்கும். இடையங்குளம் சர்பத்து சூப்பரா இருந்துச்சு. இடையங்குடி சர்பத்து மேலே ஏறி வாங்க.
ஐயா இப்படி வச்சா
ஆ ஆ அப்படி வாங்க வாங்க.
ஐயா, ladies and gentlemen, ஐயா அப்ப
ஆ உட்காருங்க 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 மிஸ்டர் பெக்கர்ஜி உட்காருங்க. 9:30 தான். எப் பெக்கர்ஜி மேலே உட்காருங்க. 9:30 தான் நம்மளுக்கு, சீக்கிரம் முடிக்கணும்.
வேலையா?
ஆஃப்.
அப்பா
இது என்ன வெஸ்டர்ன்ல இந்தியன் உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்தாரு.
தம்பி, இந்தியன் சொல்லாதீங்க, பாரத்.
ஓ பாரத் ஹே, பாரத் டாய்லெட் ஹே.
ஆமா, பாரத் ஹே. ஆமா ஹே, இந்தியன் சொல்லாதீங்க.
உட்காருங்க, உட்காந்து உட்காருங்க உட்காருங்க.
ஆமா.
ஏ அப்பா, எதை வச்சு கொடுத்தாலும் தட்டில் வச்சு கொடுக்கணும். ஐயோ செருப்பு வேற. மிஸ்டர் பெக்கர்ஜி, எங்க முதலாளி எல்லாரும் நல்லா உபசரிக்க சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ அப்படியா?
ஆ சொல்லுங்க.
ஆ
நீங்க எங்க இதான் நல்ல வாட்டமா இருக்கும். ஆ சொல்லுங்க, சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. இப்போ ஆ சொல்லுங்க.
ஆ ஆ
ஆ நல்லா ஆ சொல்லுங்க. ஆ
ஏய் யாரா
உங்க ஒண்ணு விட்டு சித்தப்பா.
ஒண்ணு விட்டானா?
ஐயோ முதலாளி, இங்க பிளாக்கா இருக்கு, அங்க ஒயிட்டா இருக்கு, மீதி எல்லாம் ஒண்ணு தான் இருக்கு.
ஏய் யாரா நடு வீட்டுல கூட்டு உட்கார வச்சிருக்க?
நீங்க தானே முதலாளி சொன்னீங்க யாருனாலும் உள்ள வந்து விட்டு உபசரிக்கணும். நீ
ஏ அதுக்கு நீ பிச்சைக்காரன் கொண்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சிருக்க?
பாக்கிறதுக்கு உங்க ஒண்ணு விட்டு சித்தப்பா மாதிரி இருந்துச்சு.
டேய்
என்ன பாருங்க, வாய்ஸ் கூட உங்களே மாதிரி இருக்கு.
டேய் எந்திரா
அடே
அண்ணனா.
அடே, என்ன ஞாபகம் இருக்கா?
அதான்
நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போது என் கையை பிடிச்சுக்கிட்டு கைவீசப்பா கைவீசு, இடையகுடிக்கு போலாம் கைவீசு கூட்டு போவியடே, மறந்துட்டியாடே?
டேய் போடா எனக்கு.
அடே
ப்ராப்பர்ட்டி தூக்கணும்னு அப்படி இருக்கியே.
அப்படியே இருக்கியடே.
டேய் போடா சரி போடா.
என் ப்ராப்பர்ட்டி தூக்கிட்டு போறேன்.
மிஸ்டர் பெக்கர்ஜி, 4 வார்த்தை நல்லதா சொல்லிட்டு போங்க என்னைய பத்தி.
அடே, இந்த இருக்கா பாருங்க, இவன் இன்னும் கொஞ்ச நாள் வச்சிருந்துச்சிங்களே என் கூடயே வரணும்னு பார்த்தேன் அந்த ரோட்டுக்கு.
ஆமா ஆ
ஆமா, நல்லா வச்சிருக்காரு பாருங்க வேலைக்காரன் வேலைக்காரன். ஐயா, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், ஐயா
டேய்
முதலாளி
எப்ப
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா?
இல்லை முதலாளி, அப்படி சொல்லுங்க முதலாளி.
போடா வெளியே, உன் சர்ச்சைக்காக
நீங்க தானே முதலாளி சொன்னீங்க. நீங்க தானே யார் வேணாலும் உள்ள கூப்பிட்டு விசாரிச்சு நல்லா கொடுங்க. அதனால நான் கொடுத்தேன். நீங்க வேற எப்படி சொல்லிட்டீங்கன்னா
டேய், அதுக்குன்னு யாருனாலும் உள்ள கூட்டுருவியா? இப்ப யாராவது வந்தாங்கன்னா அவங்க யாரு என்னன்னு விசாரிச்சு விசாரிச்சு உள்ள விடு.
யார் என்ன விசாரிக்கணுமோ? ஓ, விசாரிச்சு தான் உள்ள விடணுமா?
ஆமா.
அது நீங்க தெளிவா சொல்லுங்களா. நானும் அதை பார்த்தோன்னா உங்க சித்தப்பா பையன் மாதிரியே இருந்தான், அதனால உள்ள விட்டேன். ஏ அப்பா, கோயில் குட்டி ஏச போறாரு, பிஸ்கோட்டா செஞ்சு கிடக்க.
அப்பாப்பாப்பா என்ன வெயில். இன்னைக்கு வேற மாமா வீட்டில் சேர்ப்பின் பண்டிகைன்னு வேற சொன்னாங்க.
அது யார் எடுத்து?
இன்னைக்கு மாமா வீட்டில் போய் நல்ல ஒரு மட்டன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஏசியை போட்டு நல்ல ஒரு தூக்கத்தை போட்டுற வேண்டியதான்.
எல்லாரும் இதே இதில் தான் சுத்துதிய.
மாமா மாமா எங்க போனாங்க?
மாமா மாமா மாமா
மாமா மாமா
டேய் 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 டேய், அது என் மாப்பிளடா. டேய் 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 டேய்
மாமா மாமா அடிக்க
படுவா ராஸ்கோல் மாமா.
டேய், அது என் மாப்பிளடா.
மாமா
உங்க மகளை கட்டின மாப்பிள்ள.
வாங்க.
அச்சோ, உங்க மருமகனா?
டேய்
மாமா ஒரு நிமிஷம் விட்டுருந்தா இவன் என்ன கொன்றுப்பான் மாமா.
டேய், என் மகளுக்கு கிடைச்ச ஒரே ஒரு அழகான மாப்பிள்ளை இவதான்டா.
ஒரே ஒரு மாப்பிள்ளைன்னு சொல்லுங்க. ஆனா அந்த அழகான சொன்னீங்கன்னு வச்சுக்கேன்,
டேய், என் மாப்பிள்ளடா அவரு. அவரை போய்
மருமகன் சொல்ல அப்பதான் கரெக்டா வரும்.
சரி மருமகன்.
ஓ, உங்க மருமகனா?
ஆமா ஆமா, என் மகளுக்கு கட்டி கொடுத்த
உன் மகளுக்கு? ஓ, அவங்களா?
மாமா யார் மாமா இது?
அது ஒன்றும் இல்லை, நம்ம புதுசாக வேலைக்கு சேர்த்துருக்க வேலைக்காரன்
சரி சரி
கோவப்பட்டு போங்க மாப்பிள்ள, டைலாக் வரணும்.
டச் விட்டு போச்சு, வேற ஒன்று.
என்ன மாப்பிள்ள இப்படி உட்காந்துருக்கு?
மாமா, வரும்போது நான் வெயில் என்ன வெயில் தெரியுமா மாமா?
ஆ
அங்கே இருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி இங்கே வந்திருக்கேன், உங்கள் சேர்ப்பின் பண்டிகைக்கு வந்திருக்கேன்.
திருநெல்வேலியிலேருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி வராராம்.
இவன் என்ன கொல்ல பார்க்க மாமா. இவனை என்ன வைக்காதுங்க மாமா, உடனே வீட்டை விட்டு துரத்திடுங்க மாமா.
சரி.
சரி மாமா, நான் போகிறேன் மாமா வீட்டுக்கு. வேண்டே வேண்டாம் மாமா.
ஏய் உங்க பாரு, என் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிடுவார் போல, அவர் போகிற கோவத்தை பார்த்தா.
அவரே டைலாக்கை மறந்துட்டாரா சொல்லுவார்.
மாமா கண்டிப்பாக போன உடனே முத வேலை அதான், உங்கள் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிட்டு தான் மற்ற வேலையெல்லாம்.
ஆ, ஐயோ,
பாருடா எப்படி சொல்லிட்டு போறாருன்னு.
என்ன சொல்லிட்டு போறாரு?
என் பொண்ணை வீட்டுக்கு அனுப்பிடுவார் சொல்றாரா.
அது கவலைப்படாதீங்க, அதான் நான் இருக்கும்ல.
ஏய்
தூத்து பிறக்க எல்லாத்துக்கு சொன்னேன்.
உனக்கு அறிவே இல்லடா, உனக்கு அறிவு தான் இல்லை. சரி பேசாம என் கூட சேர்ந்து முட்டு போட்டு ஜோமனு.
ஆ, ஓ சரி சரி சரி. என்ன போட்டு நான் போட ஒரு கொட்டி.
முட்டு முட்டு போட்டு. டேய் முட்டுன்னா முழங்கால் போட்டு ஜோமன்றா.
ஓ, நம்ம இடைங்குடி சர்ச்சில் போடுவாப்ல.
ஆமா.
அப்படி தெளிவா சொல்லுங்க.
ஆ ஏடா படுத்துட்ட?
சர்ச்சில் எல்லாரும் இப்படி தான் போடுவாங்க.
டேய் நேரம் முழங்கால் போட.
நேரம் ஒண்ணுமா போட்டாச்சு.
சோத்திரம் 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 தோத்திரம் தோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
முதலாளி ஜெயிச்சிரும் ஜெயிச்சிரும் நம்பிக்கையா சொல்லுங்க.
ஆ
அது என்ன தோத்துருவோம் தோத்துருவோம் தோத்துருவோன்ட்டு அடக்கிய.
டேய் இவன் சோமனும் விட மாட்டான் போலயே. அல்லேலூயா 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 அல்லேலூயா.
முதலாளி கண்ணை நல்லா திறந்து பாருங்க, எவ்வளவு ஆள் இருக்கு.
இப்போ என்னடா பிரச்சனை?
ஆளே இல்லையா ஆளே இல்லையான்னு சொல்லிய.
டேய் இவன் ஜோம் பண்ணவே விட மாட்டான் போல. சரி ஜோம் பண்ண தான் விடலை, பாட்டாவது படிப்போம்.
பாட்டி அப்பா படிச்சுட்டாலும் போவாசா.
போவாஸ் போவா
நான் தான் போவாசு. ஏன் நான் தான் வந்தேன் போவாஸ் நான் தான்.
போவா போவா, போர்வையாலே மூடுங்கப்பா, போர்வையாலே மூடுங்கப்பா.
போர்வையெல்லாம் மூடணுமா? ஏ மூடியாச்சப்பா மூடியாச்சப்பா, போர்வையால முதலாளியே மூடியாச்சப்பா போர்வையால்.
டேய் பேசாம இருடா.
நிரப்பணுமா?
நிரப்புங்கப்பா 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 நிரப்புங்கப்பா, பாத்திரத்தை தண்ணீராலே நிரப்புங்கப்பா, பாத்திரத்தை தண்ணீராலே நிரப்புங்கப்பா.
என்னத்தை நிரப்ப சொல்றான்னு தெரியலையே. எல்லாத்தையும் நான் நிரப்பி வச்சாச்சே, இன்னும் என்னத்தை நிரப்பணும்? ஓ அந்த பாத்திரத்தை, பாத்திரம் இருக்கு, தண்ணீருக்கு எங்க போவ? ஏன் நிரப்பியாச்சப்பா நிரப்பியாச்சப்பா, பாத்திரத்தை வாட்டரால நிரப்பியாச்சப்பா
டேய் சும்மா இருடா அமைதியா.
பாத்திரத்தை.
ஊத்துங்கப்பா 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 ஊத்துங்கப்பா.
நமக்கு ஏன் வம்பு? ஊத்தியாச்சப்பா ஊத்தியாச்சப்பா, முதலாளி மேல தண்ணியை தான் ஊத்தியாச்சப்பா. முதலாளி ஏதாச்சும் டாக்டர் செக் பண்ணுங்க, பிபி ரொம்ப கூட்டிட்டு போல வேத்து ஊத்துது.
எங்க வாயன். டேய் நீ வேலை கேட்கல, வெளியே போடா வெளியே போடா.
என்னாச்சு? ஒரு நாள் இப்படி கோவப்பட்டு பேச மாட்டாங்களே. ஆனா நமக்கு தான் ஞான அறிவு இல்லைண்ணே. ஆனா முதலாளி யார்கிட்டயோ கேட்க சொன்னாங்களே ஏசப்பாட்ட முழு மனசோடு முழங்கால் போட்டு கேட்டா ஏசப்பா தருவானுங்க. கேட்டு பார்ப்போம். அன்புள்ள ஏசப்பா, நான் உங்கள் பிள்ளை வந்திருக்கேன் ஏசப்பா. எங்கள் முதலாளிக்கு நல்ல வேலைக்காரனாக இருக்கணும்னு ஆசைப்படுதேன். ஆனால் எனக்கு ஞான அறிவு எதுவுமே இல்லை ஏசப்பா. உங்களிடத்துல ஞானம் அறிவு நிறைய இருக்குன்ட்டு எங்கள் முதலாளி சொல்லியிருக்காங்க. அந்த ஞானத்தை அறிவு எனக்கு தாங்க ஏசப்பா. மறுபடியும் நான் என் முதலாளிட்டு போகும்போது நல்ல ஒரு வேலைக்காரனாக இருக்கணும். அவர் என்னை ஏற்றுக்கொள்ளணும். ஆமேன் ஆமேன்.
இப்போ முதலாளி ஸ்தோத்திரம் முதலாளி, நல்லா இருக்கீங்களா?
ஏ, இது நம்ம போவாஸ் தானே?
அப்போ தான் முதலாளி.
ஏன் உன் முகத்துல ஒரு மாற்றம் தெரியுதே?
முதலாளி நீங்க சொன்னீங்களா ஜெபம் பண்ணி ஏசப்பாட்ட என்ன உனக்கு தேவையோ கேளுன்னு.
ஆ ஆமா,
முழங்கால் போட்டு ஞான அறிவு கேட்டேன். ஏசப்பா எனக்கு எல்லாத்தையும் தந்துட்டாங்க முதலாளி.
ரொம்ப சந்தோஷம். இனிமே நீ தான்டா எனக்கு எப்பவுமே வேலைக்காரன்.
ரொம்ப நன்றி முதலாளி, ரொம்ப நன்றி. Thank you.